உலக அளவில் தொழிற்சாலைகளின் பாதுகாப்பு அம்சங்களில் இந்தியாவும் தலைசிறந்து விளங்குவதாக தொழிற்சாலைகள் பாதுகாப்பு ஆலோசனை நிர்வாகத்தின் ஓய்வு பெற்ற இயக்குனர் ஜி எம் இ கே ராஜ் தெரிவித்துள்ளார். உலக பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக ஐந்தாம் ஆண்டு தொழில்முறை மேம்பாட்டு கருத்தரங்கம் மற்றும் தொழில்சார் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விருதுகள் வழங்கும் விழா சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. உலக பாதுகாப்பு அமைப்பின் இந்திய தலைவரும் இயக்குநருமான கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விருதுகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக தொழிற்சாலைகள் பாதுகாப்பு ஆலோசனை நிர்வாகத்தின் ஓய்வு பெற்ற இயக்குனர் ஜி எம் இ கே ராஜ் கலந்து கொண்டு இந்தியாவின் இருபத்தி ஒரு மாநிலங்களை சார்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தொழில்சார் பாதுகாப்பு துறையில் சிறப்பாக செயலாற்றிய நூற்றி எண்பத்தி ஐந்து நிறுவனங்களுக்கு சிறப்பு தொழிற்சார் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விருதுகளை வழங்கி பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழலின் அதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த விருதுகள் வழங்கும் நிகழ்வில் பேரிஸ் குழுமத்தின் நிறுவனருமான தலைவருமான சையத் முகமது பேரிஸ், நான்வின் எனர்ஜி எல் எல் பியின் நிர்வாக இயக்குனர் நந்தகுமார், ஓய்வு பெற்ற I R S E Vignavelu உள்ளிட்ட உலக பாதுகாப்பு அமைப்பு இந்திய தேசிய குழுவின் முக்கிய உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய உலக பாதுகாப்பு அமைப்பின் இந்திய தலைவர் கண்ணன் கூறுகையில்,
Received awards now in the first session. We have the award box ready there uh, towards my right. You can collect it from the concerned people. Yes. And now we
Sir, please wait.
Mister Suresh Kemwani.
Sir, ready sir, one second, இங்கே பாருங்க. Ready sir. Sir, please sir, one second. Thank you.